சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய விசுவாச வருடம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த விசுவாச வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதி அற்புதமான நல்ல வருடமாக வருகின்றது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் கால்நடை சார்ந்த விஷயங்கள், பசுமாடு சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஆடு மாடு கோழி இந்த மாதிரியான கால்நடைகள் உற்பத்திகள் ரொம்ப அதீதமாகவும் அபரிமிதமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் வரிகளாக அமையுது. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வருடத்தில் நல்ல மழை பொழிவதற்காக நல்ல வாய்ப்புகளும் உருவாகுகின்றது. முக்கியமாக குழந்தைகளுக்கு சில உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் மூலமாக அறியப்படுகின்றது. அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த விசுவாச வருடம். அதாவது ஒரு வருடம் சாதாரணமாக பார்க்குறப்ப குரு பயிற்சி வரும். அந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வராமலும் இருக்கும், இல்லை சனி பயிற்சி வராமலும் இருக்கும். குரு பயிற்சி மட்டும்தான் இருக்கும். அல்லது வந்து ராகு கேது பயிற்சி வரும், சனி பயிற்சி வராது. அல்லது சனி பயிற்சி வரும், ராகு கேது பயிற்சி வராது. ஆனால் இந்த விசுவாச வருடம் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 2025 ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி வருகிறது. அதே போல் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் 11ஆம் தேதி அந்த இதில் வந்து குரு பகவானினுடைய பயிற்சி நடைபெறுகிறது. அதே மாதிரி இந்த விசுவாச வருடம் ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம் 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பயிற்சி வருகிறது. இப்படின்னு இந்த இதில் வந்து ஒரு முக்கியமாக எல்லா கிரகங்களினுடைய பயிற்சிகளும் இருக்கு. 9 கிரகமும் இந்த வருடம் பயிற்சி இருக்கு. அதாவது ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வராரு. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வராரு. குரு பகவானை பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வராரு. அதே போல சனி பகவானை பார்த்தோம்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்படின்னு முக்கியமான எல்லா கிரகத்தினுடைய பயிற்சிகளும் கொண்ட ஒரு அற்புதமான வருடமாக இந்த விசுவாச வருடம் தமிழ் வருடம் வருகிறது. இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, இதில் இந்த வருடம் என்னென்ன செய்யணும், எப்படியெல்லாம் நீங்கள் இது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது. மேஷ ராசிக்கு இந்த வருஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு காலமாக வருதுங்க. அதாவது உங்களுடைய இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் மூணாம் பாவத்துக்கு மாறுறாரு. இந்த குரு பகவான் ரொம்ப முக்கியமான கிரகம், 12க்கு உடையவர் உங்களுக்கு. அதே போல 9ஆம் பாவத்துக்கும் உடையவர். அவர் வந்து இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மூன்றாம் பாவத்துக்கு மாறுறாரு. இந்த 3 12ங்கிற அமைப்பு வருதுங்க. கூடுதலாக அவர் வந்து 9ஆம் பாவத்திற்கும் அதிபதி. இது வந்து ஒரு சில நல்ல விஷயங்களும் இருக்கு. அதாவது வெளியூர் போறது, வெளிநாடுகள் போவது, அல்லது வந்து வெளி மாநிலத்துக்கு போறது, உங்களுடைய குடும்பத்திலிருந்து கொஞ்சம் தனித்துவமாக உங்களுடைய பொருளாதார தேவைகளுக்காகவோ அல்லது வேற ஏதோ நிமித்தமாகவோ அல்லது உல்லாசமான ஒரு பயணங்கள், ஏதாவது ஒரு டூர் போகிறதுக்காகவோ கொஞ்சம் இது மாதிரியான ஒரு இன்ப சுற்றுலாக்களாக அமையறதுக்கோ வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் இருக்கு, இந்த விசுவாச வருடத்துல. அதே மாதிரி பார்க்கும்போது குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க. அதாவது குரு பகவான் வந்து உங்களோட மூணாம் பாவத்துல இருக்கார் இல்லைங்களா, அவர் உங்களுடைய 9ஆம் பாவத்தை பார்க்குறாரு, உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. இது வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு. அதனால லாபம் பன்மடங்கு உயரும். பழைய முதலீடு ஏதாவது செஞ்சிருக்கீங்க, அதுல இருந்து ரொம்ப பணமே வரமாட்டேங்குது, இந்த முதலீடு அப்படியே விட்டுற வேண்டியதானா அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தாலும் கூட வரக்கூடிய காலத்தில் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பயன்கள் ஏற்படும், அதன் மூலமாக நல்ல அபிவிருத்திகள் ஏற்படும். அது மாதிரியான நல்ல பாக்கியத்தை இந்த 11ஆம் பாவத்தை பார்க்கறதுனால ஏற்படுதுங்க. அடுத்ததாக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட 7ஆம் பாவத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அது வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு கல்யாணத்தை செஞ்சு வச்சிருவாரு. அதனால ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கோங்க, ஆனால் கல்யாணம் கூடவே மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போகுது. நாங்கள் ரெண்டு பேருக்கும் மனசு பிடிச்சிருக்கு, ஆனால் வந்து வீட்டில் பிடிக்கல, அல்லது நாங்கள் வந்து வீட்டில் பார்த்து வைக்கிறாங்க, ஜாதகம் பொருத்தமாக இருக்குது, மனசுக்கு பிடிக்கல, அல்லது மனசுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஜாதகம் பொருந்தலை, எல்லாமே பொருந்தி வந்ததுன்னா எங்களுடைய ப்ரொஃபைலும் அவங்களுடைய ப்ரொஃபைலும் மேட்ச் ஆகலை, இந்த மாதிரி ஏதோ ஒரு பல காரணத்தினால உங்களுக்கு கல்யாணம் தள்ளி போய் கொண்டு இருக்கு அப்படின்னா கவலையே படாதீங்க. இந்த விசுவாச வருடத்துல குரு பெயர்ச்சி ஆன பிறகு நிச்சயமாக உங்களுக்கு நல்லபடியான கல்யாணம் கைகூடும், முதல் விஷயமாக. அடுத்ததாக பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சியை நல்லா கவனிக்கணும். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மார்ச் மாதம் 6ஆம் தேதி வருதுங்க. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய 12ஆம் பாவத்துக்கு சனி பகவான் வராரு. இது வந்து ஏழரை சனியினுடைய ஆரம்பத்தை மேஷராசிக்காரங்களுக்கு தருதுங்க. இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியாக கொஞ்சம் செலவுகளை முதல்ல கொடுக்கும். ஏன்னா 12ஆம் இடம்ங்கிறது விரயஸ்தானம். 11ஆம் அதிபதி 12ஆம் பாவத்தில் வருவது, அதாவது லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் செல்லக்கூடிய காலம்ங்கிறதுனால உங்களுக்கு லாபம் வரும். ஆனால் அதை தாண்டி அளவுக்கு செலவுகளும் ஏற்படுத்துவார் சனி பகவான். அந்த மாதிரியான சில நேரங்கள் இருக்கு, கவனமாக இருக்கணுங்க.
அதே மாதிரி பார்க்கும்போது இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலத்துல சனி பகவான் வழிபாடு நிச்சயமாக செய்யுங்க. அதே மாதிரி ராகு கேது உன்னுடைய பயிற்சியை நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா மேஷராசிக்கு வந்து இப்போ 12ஆம் பாவத்தில் இருக்கிற ராகு ஆகட்டும், 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது ஆகட்டும், ரெண்டு பேருமே 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துக்கு வராரு, இவர் 5ஆம் பாவத்துக்கு வராரு. இது வந்து பொதுவாக சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பை உருவாக்குது. ஏன்னா 5ஆம் இடம் வலிமையாகுது. அந்த இடத்துல போக போக்கிய ஞான மோட்சக்காரகன் கேது வராருங்க. அதனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவாரு. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 5 11 ராகு அந்த கேதுவினுடைய சம்பந்தம் இருக்கிறதுனால ரொம்ப நாளா சாமிக்கு வேண்டிட்டு இருக்கீங்க, அந்த பலன் இன்னும் செய்ய முடியாம, அந்த நேர்த்தி கடனை செய்ய முடியாம இருக்கு, அந்த வேண்டுதல் பிரார்த்தனை செய்ய முடியாம இருக்குன்னா நிச்சயமாக இந்த சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரார்த்தனையை செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு. நடந்து வரேன் பிரார்த்தனை பண்றது, மொட்டை போறேன்னு பிரார்த்தனை பண்றது, காது குத்துறேன்னு பிரார்த்தனை பண்றது, பால் காவடி எடுக்கிறேன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறது, பொங்கல் வைக்கிறேன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறது, இது மாதிரி என்ன பிரார்த்தனை மனசுல வேண்டி அதை செஞ்சிருக்கீங்க, ஆனா அந்த செய்ய முடியாம தள்ளி போகணுச்சுன்னா இதை செஞ்சிருவீங்க. அது மாதிரி ஒரு அற்புதமான நல்ல காலமாக இது அமையுது. முக்கியமாக முன் சொன்ன மாதிரி சனி பகவான சனிக்கிழமை தோறும் கும்பிட்டுட்டு வாங்க. அவருக்கு பிடித்தமான எள்ளு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக. இப்ப பாத்தீங்க அப்படின்னாங்க, நீங்க ஒரு விஷயத்த நீங்க அடிக்கடி நான் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். ஏன்னா பலரும் போன்ல என்கிட்ட கேட்கறாங்க, நிறைய பேர் வந்து நேர்லயே வந்து கேட்கறாங்க, சுவாமி நீங்க சொல்லும் போதெல்லாம் 2026 தான் சனி பயிற்சி, இந்த வருடம் சனி பயிற்சி கிடையாது, சனி பயிற்சி கிடையாதுன்னு சொல்றீங்க, 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ பல பேரும் இந்த சனி பயிற்சி நடக்குது அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது இப்போ சொல்லுவது எல்லாமே திருக்கணித முறைப்படியான ஒரு கணன பஞ்சாங்கம். இந்த திருக்கணித முறையான ஒரு விஷயத்துல இவங்க சொல்றாங்க. ஆனா முறைப்படி வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கம் இருக்கு இல்லைங்களா, அதுல இந்த வருடம் சனி பெயர்ச்சி கிடையவே கிடையாது. 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சிங்கிறதே நடக்குதுங்க. அதனால அதுதான் நாம் கொண்டாட வேண்டும். இப்போ உங்களுக்கு நல்லா இன்னொரு விஷயத்தையும் உடைச்சு சொல்றேன். சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேக கஷேத்திரம் திருநள்ளாறு இல்லைங்களா. அதே மாதிரி நவ கிரகத்திற்குமான கோவில் சூரியனார் கோயில் ஆகட்டும், அதே திங்களூர் கோவில் ஆகட்டும், அதே போல வந்து ஆலங்குடி கோயில் ஆகட்டும், வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், திருவெண்காடு ஆகட்டும், அதே போல கஞ்சனூர் ஆகட்டும், திருநள்ளாறு ஆகட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திரு நாகேஸ்வரம், கீழ பெரும்பள்ளம், திருவாரூர், திருவிடை மருதூர், அதே போல மயிலாடுதுறை, திரு நாகை காரோணம்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம் போன்ற பற்பலமான இந்த சப்தவிடங்க கஷேத்திரமாகட்டும் நிறைய கோவில்கள்ல சிவாலயங்களில் தோறும் எப்ப சனி பயிற்சி அனுஷ்டிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருடம் அனுஷ்டிக்கல, அடுத்த வருடம். தமிழுக்குன்னு பார்த்தோம்னா இதே விசுவாச வருடம், ஆங்கிலத்துக்குன்னு பார்த்தோம்னா அடுத்த வருடம் 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி அப்பத்தான் சனி பயிற்சி நடக்குது. அதனால அந்த சமயத்திலே நாமும் சனி பயிற்சியை அனுஷ்டிப்போம், சனி பகவானை வழிபாடு செய்வோம், வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். சிவாய நமக. இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பின்தொடருங்க. இந்த சேனலுடைய வளர்ச்சி உங்களுக்கு ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் பெற்றுத்தரும். சிவாய நமக.